போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மாட்டு வாலில் சூப்பு போட போகிறோம். வாங்க எப்படி போடுறோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதில் கொஞ்சம் பட்டை, பிரிஞ்சி இலை போட்டுக்கிறோம். அடுத்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா அதில் கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். அடுத்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சோண்டு சிக்கன் ஸ்டோக் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அதையும் போட்டு இதில் கொஞ்சம் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி. இப்போ இது நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இது கூட ஏதாவது வெஜிடபிள் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். மசாலாலாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அது கூடவே மாட்டு வால், அப்புறம் கொஞ்சம் மாட்டோட கழுத்து எலும்பு, கொஞ்சம் சதை எடுத்து வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம் நல்லா.
நம்ம பீஃப் வந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது நமக்கு போனுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம உடம்புக்கு பீஃப் கறி அவ்வளோ நல்லது. அதை விட இந்த வால் கழுத்து எலும்பு சூப்பெல்லாம் நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்து. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோம். ஓரளவு மசாலா வாடை போயிடுச்சு. இப்போ அது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. உரப்புக்காக நம்ம கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்குவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கர் மூடும் போது நம்ம விசில் இல்லாமல் நல்லா ஊதி பார்த்துட்டு ஏர்லாம் வெளியாகான்னு பார்த்துட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஏர் போனோடனையும் விசில் மாட்டலாம். விசில் வரட்டும். சூப்பு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க, வெந்திருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை, நான் ஒரு 12 இட்லி கிட்ட வச்சிருக்கேன். சுடுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு சூப்பு. இடியப்பமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆனோடனையும் வாங்க சாப்பிடலாம். ஓகே, பாய். சூப்பு போட்டாச்சு, அடுப்புல இருக்கு. இப்போ சூப்புக்கு நம்ம இடியப்பம் சுட போறோம். இன்னைக்கு டின்னரே எங்க வீட்டுல இடியப்பமும் சூப்பும் தான். இடியப்பம் சுடுறதுக்காக மாவு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க போய் பார்ப்போம் எப்படி சுடுன்னு பார்ப்போம். எங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஐயோ.